அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
தீட்டுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினமே ஒன்று இருக்காது. அது எல்லா ஜீவராசிக்கும். ஆனால் இந்த தீட்டுன்றது எப்போ ஒருத்தன் இறந்தான்னா அந்த உடலுக்குள்ள வந்து அந்த வெப்ப நீர் வெளியேறும். அந்த வெப்ப நீர் வெளியேறதுனால நீ எதையும் தொடாத, குளிச்சுட்டு வா. அதனால தான் முன்னெல்லாம் ஒரு சுடுகாட்டு பக்கத்துலேயே குளம் இருக்கும். அந்த பணத்தை அங்கே போச்ச உடனே அந்த குளத்துல குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர சொல்லுவான். இல்லைன்னா சுடுகாட்டிலே கிணறு இருக்கும், அந்த கிணத்துல தண்ணி மொண்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வானான். ஏன்னா அந்த கிருமி வந்து வெளியேறிடுச்சு செத்த உடனே, அது உடம்பு நீ தொட்டுக்கு இருந்தாலும் உனக்கு அது தீட்டு, அது குளிச்சுட்டு வான்னா. ஆனால் செத்தவன் தீட்டு பொச்சாச்சே, உன்னை எங்கே இந்த தீட்டு உட்காந்துங்குது? நான் தானே பொச்சேன், நான் தானே முழு தீட்டேன். அதனால் இதெல்லாம் புரியாததானோ பயம்புத்தி இப்படியே ஏமாற்றிக்கின்னு போயிடுச்சு காலம். தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னா ஒருத்தன் கூட நம்ம இங்கே இருக்க மாட்டோம். நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் தீட்டு போயிருந்ததுன்னா இப்போ குழந்தை இல்லைன்னு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்களே, என்ன நின்று போகலன்னு அவங்க பண்ணுறாங்க யோசிக்குவானா? என் பொண்ணு முழுவாமக்கிறாமான்றா, என்ன முழுவாமக்கிறா? தீட்டு போவாமக்கிறான்னு அர்த்தம். என் பொண்ணுக்கு நிற்கவே இல்லைம்மான்றான், என்ன நிற்கல? தீட்டு நிற்கலன்னு அர்த்தம். இந்த தீட்டை நிறுத்துறதுக்காக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னுக்கிறான். அப்போது அந்த தீட்டு தான் நம்ம முழு தீட்டை 10 மாதம் தீட்டாக இருந்துக்குன்னு அப்புறம் சாமி கும்பிட்றது நம்ம தான், பூஜை பண்ணுறது நம்ம தான், மந்திரம் சொல்கிறது நம்ம தான், தீட்டு தான் எல்லாமே சொல்லிக்குது. இதெல்லாம் ஏன் புரியலன்னு எனக்கு புரியல.
ஏன்னா இப்போ நைட்டு தூக்கத்திலே சாகுறாங்களா சாமி?
தூக்கத்தில்
இப்போ நிறைய பேர் தூக்கத்திலேயே உயிர் போகுது பார்த்தீங்களா? அது புரண்டதுனால உயிர் போதா, இல்லை சடனாக எந்திரிச்சதுனால அதிர்ச்சியில் எந்திரிச்சதுனால உயிர் போதா? இல்லை ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா யாரும் தூக்கத்தில் இருக்கும்போது தட்டி எழுப்ப வேண்டாம், சத்தம் கொடுத்து எழுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
ஆனால் உயிர் போகிறது நீ பெற்று எதுனாலும் ஊந்தா ஏந்துப்பான், பெற்றாமல் விட்டாலும் செத்து போயிடுவான்.
ம்.
சாவுன்றது எப்படி ஒன்றா நடக்கும். ஆனால் அது உன்னால் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் பற்றி எழுப்பாதீங்க, குரல் கொடுத்து எழுப்புங்கன்னு சொன்னேன். மரணம்ன்றது எப்படி ஒன்றா வரும். புல்லு தடிக்கு வந்து செத்து போகிறான், லாரி யாருன்னா சாக மாட்டேன்றான்.
இல்லையா? மரணம் எப்படி ஒன்றாலும் வரும். அதனால் அதை உனக்கு எதுக்கு அந்த கதை? நீ உயிராக தானே இருக்கிற, நீ ஒன்றும் செத்து போயில்லையே.
இல்லை, அது ஒரு சந்தேகம்.
நீ செத்து போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னாக்கா நான் செத்து போக போறேன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. தூக்கத்தில் செத்து போகிறான், நடக்கும்போது செத்து போகிறான், படுக்கும்போது செத்து போகிறான், உனக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அது டாக்டருங்க ஆராய்ச்சி பண்ணணும், உனக்கு ஏன் அந்த வீண் வேலை? என்னப்பா இதா கேள்வியாப்பா இது?
இன்னொன்று சாமி, ஆக்சுவலாக இப்போ முன்னாடி ஒரு ஐயா அந்த கேள்வி கேட்டாங்க. இப்போது ஒரு குழந்தை வெளியில் வரும்போது உயிரும் இல்லை பணமும் இல்லை, வெறும் பிண்டமாக வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு உடல் உறவு பண்ணும்போது விந்து வந்து ஆண் மூலமாக தான் வருது.
ஆ ஆ
விந்து வந்து அவர் ஆண் மூலமாக வருது. அப்போ அந்த குழந்தை வெளியில் வரும்போது அப்போ அந்த ஆணோட உயிர் எங்கே போகுது?
ஆ ஆ
ஏன்னா ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அது உயிராக இருக்குது, வெளியில் வரும்போது தொப்புள் கொடி கட் பண்ணும்போது அது பிண்டமாக வருது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஆணோட உயிர் எங்கே போகுது?
அது உள்ளே போயிடுச்சு, அது தாயோட போயிடுச்சு. அது அந்த உயிரில் தான் அவ்வளோ நாள் வளர்ந்தது. அது அதை கட் பண்ண உடனே அதுக்கு இணைச்ச உயிர் போயிடுச்சு.
ம்.
சுயமான உயிர் பிறந்த பிறகு கட் பண்ண பிறகு தான் அதுக்கு சுயமான உயிர் வந்தது. அதிலேருந்து தான் அது இயங்குது. அதனால தான் அப்பா பேச்சும் கேட்கறதில்ல, அம்மா பேச்சும் கேட்கறதில்ல. அது அப்பாவுனுடைய உயிர் அதுக்கு இருந்ததுன்னா அப்பா பேச்சே கேட்டுனுக்கும், அப்பா மாதிரியே இருக்கும் அது. அதனால தான் இருக்கிறதில்ல, இது அப்பாவையே உதைக்கிறது. அது எப்போ தாயினுடைய விந்துல போச்சோ, சுரோனிதமும் அந்த விந்தும் கலந்து தான் அந்த உயிர் உருவம் உருவாச்சு. அதுலேருந்து தான் அது இயங்குச்சு. வெளியே வந்த அதை தொடர்பை கட் பண்ணோன்னா அதுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லாமல் போச்சு. சுயமாக இயங்க ஆரம்பிச்சு. சுயமாக இயங்கும் போது அதுக்குன்னு தனி மனம், அதுக்குன்னு தனி எண்ணம், அதுக்குன்னு தனி செயல் எல்லாமே மாறி போச்சு, தனித்தனியாகி போச்சு. உன்னுடைய செயலோ உன் மனைவியினுடைய செயலோ அங்கே இல்லாமல் போயிடுச்சு.
அப்போ பாவம் புண்ணியம் மட்டும் எப்படி சாமி அதோட கண்டினியூ ஆகுது அந்த குழந்தைக்கு?
பாவ புண்ணியம் உடல் இருக்குது இல்லை, உடல் வந்துக்குது இல்லை, உடல் வச்சுங்கிற உடலுக்கும் உயிருக்கும் சமம்.
அப்போ அந்த உயிர் தான் உடலாக மாறி வருதா?
உயிர் தனி, உடல் தனி.
ம்.
அதனால் இப்போ ஒரு பானை செய்கிற, அது மண் தனி, தண்ணி ஊற்றுனா தண்ணி தனி. அது மாதிரி இது உடலில் இருக்கிற உயிர் தனி, இந்த பானைன்ற உடல் தனி. இந்த உடலில் அந்த பாவ புண்ணியம் இருக்குது.
ம்.
அதனால் நீ வேதனைப்படுற.
அவர் எப்படி இருப்பார்? மெய்ஞான குரு. குருன்னு பேர் வச்சிருப்பாங்க, சீடன் கூட தகுதி இல்லாமல் இருப்பாங்க. செல்வம்னு பேர் வச்சிருப்பாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கிறான் எப்படியோ அந்த மாதிரி குரு பேர் வச்சுன்னு இருப்பாங்கப்பா. ஆனால் குருன்னு பேர் வச்சவங்களாம் குரு இல்லை. தான் யாருன்னு உணர்ந்தவன் குரு. தான் எதை உணர்ந்தவனோ தன்னை நம்பி வரவங்களுக்கும் உணர்த்துவவன் குரு. யாரால உணர்த்த முடியும்? சிவன் யாருன்னு யாரால சொல்ல முடியும்? சிவனை பார்த்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். சராசரி மனுஷனால பார்க்கவே முடியாது, அதை காட்டவும் முடியாது. அப்ப சொல்றாங்க, மெய்ஞான குரு எப்படி இருப்பார்? அவர் எதெல்லாம் காட்டுவார்?
தான் என்ற விடங்காட்டி நாதங்காட்டி சாற்றுகிற மௌனத்தின் சார்பு காட்டி, வான் என்ற வெளியோடு ஆறு தளமும் காட்டி, வாய்மூடி ஆதிக்க வகையும் காட்டி, ஊனென்ற உடம்பை விட்டு கேசரியும் காட்டி, ஊமை நின்ற விடங்காட்டி உரைக்க பண்ணி, கோனென்ற குருவேனும் வாய் பேசலாமோ குறும்பரே குரு சொல்லிட இரண்டு மாமோ. எப்பா மக்கள்கிட்ட சொல்றாங்க, குருன்னா யாரு எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னா, தான் என்ற விடங்காட்டி நாதங்காட்டி, நீ யாருப்பா, உனக்குள்ள உயிர் இருக்குது உயிர் இருக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த உயிர் எப்படி இருக்குது உனக்குள்ள அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு தெரியுங்களா, காட்டி கொடுக்குறாரு தெரியுமா, அவர் தான்ப்பா குரு. தான் எப்படி இருக்கிறேன், தனக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்னு யாரால பார்க்க முடியுமா? இது வரைக்கும் பார்த்தவங்க உண்டா? உண்டா சாமி? யாரும் பார்த்தவங்க இல்லை. ஆனால் இங்க அப்படி ஒரு பாடம் கொடுக்குறாங்க. யாரோட பாடம்? ஐயாவோட பாடம். அந்த பாடத்துல உன்னை காப்பாத்தி கொண்டு இருக்கிற அந்த உயிர் உனக்குள்ள எப்படி ஜோதி வடிவா இருக்குதுன்னு இங்க ஒரு பாடம் கொடுக்குறாங்க. அந்த பாடம் யாது? மாணிக்க வாசகர் அங்க சிவனை பார்த்த உடனே என்ன காட்சி, அந்த மெய்மறந்து சொன்ன அதே காட்சியை இங்க ஐயா பாடமா கொடுக்குறாரு, பாட வழிமுறையோட கொடுக்குறாரு. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு அங்க எதை பார்த்து அவர் ரசிச்சு அதை உணர்ந்து அதை அனுபவிச்சு அந்த இடத்துல சொன்னாரோ அதே விஷயத்த ஐயா இங்க ஒரு பாடமா கொடுக்குறாரு. அப்போ ஒரு குரு எதெல்லாம் காட்டி கொடுப்பாரு? எவ்வளோ பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும் இந்த விஷயத்தை காட்டியே கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஊனக்கண்ணு உலகத்துக்கு தான் உதவும், உன்னை காட்டக்கூடிய சக்தி இந்த உலகத்துக்கு இந்த புலனுக்கு கிடையவே கிடையாது. அப்போ இந்த புலனெல்லாம் மூடி அகக்கண் கொண்டு பார்க்கும் தான் அறிவு. அந்த அகக்கண்ணில் இருக்கிற அறிவை கொண்டு மட்டும்தான் தான் எப்படி இருக்கிறன்ற வடிவத்தை பார்க்க முடியும். அப்போ சொல்றாரு, தான் என்ற விடம் காட்டி நாதம் காட்டி. இங்க நாதம் காட்டின்றாரு, நாதத்தை எப்படி காட்டுறது? நாதத்தை காட்ட முடியுமா சாமி? உணரத்தானே முடியும், கேட்கத்தானே முடியும்னா, எப்பா நீ கேட்டனா கேட்டது காது, இந்த காது கேட்குதுன்னா அது தப்பு, அதனால பிரயோஜனமே இல்லை. இது கேட்கறதுக்கு கட்சவின்னு ஒன்று இறைவன் உள்ளுக்குள்ள வச்சிருக்கான். அதுல கட்சவினா என்னது? கண்ணும் காதுமாய் ஒரு பொருள் இருக்கு, அதால பார்க்கவும் முடியும், அதால கேட்கவும் முடியும். அப்போ அதாலேயே பார்க்க முடியும், அதாலே கேட்க முடியும்னா அப்ப இங்க என்ன சொல்றது? அது நாதம் காட்டி. அந்த இடத்துல நாதத்தை நம்மளால உணரவும் முடியும், அதை பார்க்கவும் முடியும். ஒரு பொருள்ல இருந்து ஒரு பொருள் பிரிஞ்சுக்கிட்டு போகுது, நம்ம மைண்டு ஃபோக்கஸாக இருந்தால் அது எப்படி உருவானதுன்னு தெரியும், அது எப்படி மறையுதுன்றதையும் நம்மளால உணர முடியும். அதை சொல்றாரு, சாற்றுகின்ற மௌனத்தின் சார்பு காட்டி. ஜோதியை காட்டிட்டாரு, நாதத்தை காட்டிட்டாரு, இது மட்டும் போதுமா அப்படின்னா இது போதாதுப்பா.
இது எல்லாம் நீ யாருன்னு காட்டுன உனக்கு காட்டி கொடுத்த ஒரு வித்தை. ஆனா உண்மையிலேயே நீ அந்த வித்தையெல்லாம் உணர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ரெண்டுத்தையும் ஒரு இடத்துல குழி தோண்டி புதைக்கணும். அந்த குழி தோண்டி புதைக்கிற இடம் தான் மௌனம். எல்லாத்தையும் நான் அறிஞ்சேன், எல்லாத்தையும் உணர்ந்தேன், அந்த அறிவே இல்லாமல் நான் எல்லாம் உணர்ந்தேன், நான் எல்லாத்தையும் அனுபவிச்சேன்ற அறிவே இல்லாமல் மௌனத்துல போய் ஒடுங்கினேன்னு சொன்னா அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் இருக்குன்னா இறைவன் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த மௌனத்தை நம்மளால எட்டி பிடிக்க முடியணும். அப்போ இந்த மௌனத்தை எட்டி பிடிக்கணும்னா இந்த ரெண்டுத்தையும் நாம உணர வேணும். எதை உணரணும்? ஜோதின்றதை நான் அனுபவிக்கணும், நாதம்ன்றதையும் நமக்குள்ள உணரணும். இந்த ரெண்டும் உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனால மௌனத்துல ஊன்றி நிற்க முடியும். அப்ப எங்க சாமி தகராறு வருதுன்னா, மனுஷன் மௌனத்துல ஊன்றி நிக்கலைன்னா தகராறு வரும். மௌனம் ஊன்றதுன்னா என்னன்னா, ஆடு மாடு ஊமையா இருக்கிற மாதிரி நானும் பேச வாய மூடினுக்குது மௌனம் அல்ல. இந்த மௌனம் எதுன்னா ஒரே சிந்தனை பற்றி ஒன்னுத்திலேயே ஊசலாடி நிற்கணும். ஒன்றையே பற்றி ஊசலாடு மனமே. ஒன்று மனசு ஒன்றையே பற்றி ஊசலாடுமா? அது குரங்கு மாதிரி ஒன்றை பிடிச்சிக்கினே இன்னொன்னுக்கு தாவினே இருக்கும். அப்படிப்பட்ட மனசு ஒன்னையே பற்றி ஊசலாடி இருக்குதுன்னா அந்த இடத்துக்கு பேர் நீ மௌனத்துல நிற்கிற, அங்க ஒரே சிந்தனையில நிற்கிற அந்த இடத்துக்கு பேர் என்னது? ஏகாந்தம். நீ ஏகனா இருக்கிற, அந்த ஏகனா இருக்கும்போது நீ அனுபவிக்கிறது ஏகாந்த இன்பம். நாடு நாடு மனமே ஏகாந்தத்தை நாடுன்னு ஔவையார் சொல்றதும் இந்த மௌனமான இடத்துல தான். இந்த மௌனத்தோட ருசி கண்டால் பேச்சு வராது. இந்த மௌனத்தோட ருசி கண்டால் கூட்டத்தை நம்மளால சேர்க்கவே முடியாது. எப்பவுமே ஒதுங்கி தான் வாழ சொல்லும். அப்படிப்பட்ட இடம் இந்த மௌனம். வானன்ற வெளியோடு ஆறு தளமும் காட்டி, இந்த உடம்புல 6 விதமான தளம் இருக்குது. 6 மாடின்னு வச்சுங்களேன். இந்த 6 மாடிக்கும் போறதுக்கான எல்லா வழியும் யார் காட்டி கொடுப்பா? சர்க்குருவானவர் காட்டி கொடுப்பார். ஏன்னா இங்கிருந்து நான் வெளியே போனால் மட்டும்தான் வெளியே பயணம் பண்ண முடியும். அதுக்கு முதல்ல இந்த 6 ஆதாரமும் நான் கடக்கணும். இந்த 6 ஆதாரமும் கடக்க முடியுமா? இப்போ எல்லாரும் வாசி கொடுக்குறாங்க. மூச்சே சரியா ஓட்ட தெரியல. இது வரைக்கும் நான் மூச்சையே கவனிக்கல, என்னதான் அது காப்பாற்றினுக்குதுன்னு அறிவே இல்லாமல் வந்தாங்க. வாங்க வாங்க வாசி வாங்கிக்கங்கன்னு பாடம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மூச்சே என்னம்மா போடுங்க, மூச்சையே சரியா கவனிக்க தெரியாம, மூச்சையே சரியா ஓட்ட தெரியாம இருக்கிறவங்களால வாசியை ஓட்ட முடியுமா? அப்போ இது எல்லாம் ஏமாற்று கலை.
வாசி எங்க நடக்கும்? வாக்கமும் மனமும் இல்லாத ஒரு இடத்துல இந்த மூச்சு வாசியா மாறணும். அதுதான் சொன்னேன் உங்களுக்கு. அம்மாவோட கருவுல வாசியா தான் இருக்கிறோம், அதனாலதான் வெளிமூச்சு இல்லை. தண்ணியில வெளிமூச்சு விட்டுருந்தா அந்த கருவு அங்கேயே செத்து போயிருக்கும். தண்ணிக்குள்ள இருந்தாலும் அது உள்கதியில உள்மூச்சிலே இருந்தால்தான் அது வாசி. அப்போ இந்த உள்மூச்சே ஓடணும். அது எங்க ஓடணும்னா அது எங்க போய் முட்டின்னு உயிரை காப்பாத்தி இருந்ததோ அதே மாதிரி இந்த வெளியே போய் வந்து இந்த மூச்சையும் மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மெருகேற்றி மெருகேற்றி அந்த இடத்த தோடுற மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இந்த மூச்சு ஒரு தாம்பு கயிறு மாதிரி இவ்வளோ கணத்தில் இருக்குது. நான் பாடத்தின் மூலியமா அதை செதுக்கி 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 தாம்பு கயிறு மாதிரி இருந்த இந்த மூச்சை ஒரு ஊசி நூல் மாதிரி நான் மாத்துறேன். ஏன்னா இந்த 6 ஆதாரமும் கடக்கிறதுக்கான வழி எங்கே இருக்குதுன்னா தாம்பு கயிறு போகிற மாதிரி அங்கே இடம் இல்லை, மூக்கில் இருக்கிற ஓட்ட மாதிரி அங்கே இடம் இல்லை, அங்கே ஒரு நூல் போகிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய மூச்சை நான் நினைவை கொண்டு செதுக்கி செதுக்கி அங்கே ஓடக்கூடிய அளவுக்கு அதை செதுக்கினால் மட்டும்தான் இது 6 தளத்தையும் கடந்து இது மேலே போய் நிற்கும். வாய்மூடி நாதிக்க வகையும் காட்டி, ஊனென்ற உடம்பை காட்டி கேசரியும் காட்டி. நம்ம பாடத்துல கேசரி முத்திரைன்னு ஒன்று கொடுக்குறோம். ஏன் சாமி அதை கொடுக்குறோம்? கேசரினா சிங்கம். உலகத்துல 1000 விதமான மிருகங்கள்லாம் இருக்குதே, ஏன் சாமி சிங்கத்தை போயிடுங்கன்னா, சிங்கம் ஒன்று தான் பசிச்சாதான் வேட்டையாடும், பசிச்சாதான் அது வேட்டையாடும். எல்லா நாளும் போய் வேட்டையாடுங்க, மற்ற நேரத்தில் போய் கம்முன்னு தூங்கிட்டு இருப்போம். அப்போ இந்த மூச்சு தேவைப்படும் போது வெளியே போகுது. மற்ற நேரத்தில் எப்படி இருக்கணும்னா அந்த சிங்கத்துக்கு எப்படி எந்த செயலும் இல்லாமல் ஒடுங்கின அவ்வளோ வீரம் இருக்குது. அந்த சிங்கம் கர்ஜனை பண்ணுச்சுன்னா ஒரு மிருகம் கூட எதிரில் இருக்காது. ஆனால் அதுக்கு பசி இல்லைன்றதை உணர்ந்து அது எப்படி ஒரு ஓரமாக போய் சுருண்டு போய் கிடக்குதோ அந்த மாதிரி இந்த பறவை நிற்கிற மூச்சை உள்ளுக்குள்ள ஒடுங்கி நிற்கணும். வேட்டையாட போகிற சிங்கம் மாதிரி இந்த மூச்சு புசு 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 புசுன்னு போயின்னு இருக்குது. அப்படி போகிற மூச்சை உள்முகமாக அடக்கி நான் நிறுத்தத்துக்கு தேவையான ஒரு முத்திரை எதுனா இந்த கேசரி முத்திரை. இந்த கேசரி முத்திரை மட்டும்தான் நான் ஓட்டுற விதம், நான் எங்கே சொல்கிறேனோ அங்கே ஓடுறதுக்கான அந்த மூச்சு போகும். வேற எந்த முத்திரை வச்சாலும் அந்த மூச்சு எனக்குள்ளே ஓடவே ஓடாது, அது மூக்கு வழியால் மட்டும்தான் வெளியேறிடும். ஆனால் கேசரி முத்திரை வச்சு நான் உக்காந்துட்டேன்னு சொன்னால் என்னோட சுவாசம் உள்முகமாகவே ஏறி இறங்கும். அவர் சொல்றாரு, ஊமை என்ற விடங்காட்டி உரைக்க பண்ணி. யார் சொல்லுவானா இதை? ஊமை என்ற இடம்னா ஓங்காரம் உனக்குள்ள உக்காந்து காப்பாத்தின்னு இருக்குது. ஊமை எழுத்துனா என்னது? ஓங்காரம். அந்த ஓங்காரம் உனக்குள்ள உக்காந்து காப்பாத்தினால்தான் நீ நடமாடிட்டு இருக்க. அதை எதுன்னு உனக்கு காட்டி கொடுக்குறவர் யாரு? கோணென்ற குருவெனும் வாய் பேசலாமோ?
குறும்பரே குரு செல்ல இரண்டு மாமே. இதை யாரு காட்டி கொடுப்பான்னா கோன் என்ற குரு. கோனுன்னா அரசன். இந்த ஊர்ல 1000 அரசன் இருப்பான், இன்னைக்கு ஒருத்தன் கூட இல்லை. ராஜராஜ சோழன் எவ்வளோ கோயில் கட்டிக்கிறார். தஞ்சை பெரிய கோயில் அவர் தான் கட்டினார். சாட்சியாக இன்ன வரைக்கும் 2000 வருஷமா இருக்குதா, 1000 வருஷமா இருக்குது. அந்த மாதிரி எத்தனையோ ராஜாக்கள் எவ்வளோ கோயில்லாம் கட்டினாங்க, அதெல்லாம் நிலைச்சு நிற்குது. சரி, இவ்வளோ கோயில் கட்டினாங்களே, அந்த ராஜா வாழறதுக்குன்னு ஒரு அரண்மனை கட்டியிருப்பாங்களே. என்ன சாமி, எல்லா ராஜாவும் அவன் வாழறதுக்கு ஒரு அரண்மனை கட்டியிருப்பாங்களே, அந்த அரண்மனைலாம் இப்போ இருக்குதான்னா ஒருத்தன் அரண்மனை கூட இல்லையே. ஏன் இல்லை? தனக்குன்னு எல்லாம் செஞ்ச எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சே தீரும். அவன் எவ்வளோ பெரிய ராஜா இருந்தாலும் தன்னுடைய நலத்துக்கு, தான் சுயநலத்துக்கு கட்டின எல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சு மண்ணோட மண்ணா போகும். அப்போ என்ன பண்ணாங்க, இந்த உண்மையை தெரிஞ்சதுனால தான் அவங்க கோயிலு குளம்லாம் கட்டி வச்சாங்க. இன்ன வரைக்கும் ராஜராஜனை பேசக்கூடிய இடம் தஞ்சை பெரிய கோயிலை பேசினா பிரகதீஸ்வரர் பேர் தெரியலனா கூட ராஜராஜனோட பேர் தெரியும். அப்போ பொதுவான காரியம் ஊர் மக்களுக்காக யாரெல்லாம் உழைச்சாங்களோ அது எந்த காலத்தினாலையும் அதை அழிக்கவே முடியாது. அவங்க பேர், அவங்க சேர்ந்த செயல் எல்லாம் இந்த உலகத்தில் சாட்சியாக நிற்கும். தனக்குன்னு தான் சுயநலத்துக்காக செஞ்ச எல்லாம் ஒரு நாள் மண்ணோட மண்ணாக போகும். அப்போ இங்கே இருக்கிற குரு யாருன்னா சராசரி மனுஷன் மாதிரி இருக்கிற மகாராஜா மாதிரி இல்லைப்பா. அவன் யாரு? அரசனுக்கெல்லாம் அரசன் கோன் இறைவன். அந்த இறைவன் தான் இங்கே குருநாதராக வந்துக்கிறான். அதை நீ எப்படி கேட்கணும்? வாய் மூடி மௌனியா இருந்து அவர் என்ன சொல்றாரோ அதை உள்ள வாங்கிக்கோப்பா. அப்போ மெய்ஞான குரு இவ்வளோத்தையும் காட்டினால் மட்டும்தான் மெய்ஞான குரு. சரிங்களா? இவ்வளோத்தையும் நம்ம குருநாதர் நம்ம காட்டியிருக்காரா? நமக்கு உணர்த்திருக்காரா? அதனால தான் நமக்கு சத்குருநாதர்னு பேர் சொல்கிறோம். ஏன்னா அது சச்சிதானந்த சொரூப நிலை. இது சராசரியாக தான் நான் குருபா நான் குருபான்னு சொல்கிறவங்களால இந்த விஷயத்தை காட்டி கொடுக்கவே முடியாது சாமி.